அடுத்தது stalin ஜோக். stalin வாக்கிங் போகிறாரு ஊட்டியில் போய் ஊட்டியில் போய் வாக்கிங். அந்த வீடியோவை பாருங்கள்.
Sir good morning sir. Good morning sir. Good morning sir. Good morning sir. Good morning sir.
நான் பல தடவை சொல்லியிருக்கேன், எல்லாருமே காலையில் வாக்கிங் போவாங்க. ஒவ்வொருத்தரும் எப்படி போவாங்க. செந்தில் பாலாஜி வந்து அந்த இந்த டைட் பேண்ட்டு போட்டுட்டு டீ ஷர்ட்டு போட்டுட்டு வாக்கிங் போனார். ஈடிக்காரன் வந்து பிடிச்ச உடனே ஒன்றுக்கு போயிட்டார். ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா குளிக்காமல் குளிக்காமல் தான் வாக்கிங் போவாங்க. ஏன்னா வாக்கிங் போனால் வேர்க்கும். வேர்த்தா என்ன பண்ணணும், நான் வாக்கிங் போயிட்டு வந்து குளிக்கணும். அதனால் எல்லாருமே குளிக்கிறதுக்கு முன்னாடி வாக்கிங் போயிட்டு வருவாங்க. போடுற பேண்ட் சட்டை பார்த்தீங்கன்னா சும்மா நைட்டு பேண்ட்டு மாதிரி தான் போடுவாங்க. அப்படி தான் செந்தில் பாலாஜி வாக்கிங். கருணாநிதி வாக்கிங்னு ஒன்று உண்டு. நாலு மணிக்கு எந்திரிச்சிடுவார். எந்திரிச்சிட்டு நேராக காரை எடுத்துகிட்டு அண்ணா அறிவாலயம் போயிடுவார். அவர் நாலு மணிக்கு எந்திரிக்கிறாருன்னா எல்லாத்தையும் எழுப்பி விட்டுருவார். ஆற்காடு வீராசாமி, துரை, துரைமுருகன், யார் என் கூட வாக்கிங் வாங்கியான்னு நாலு நாலரைக்கு வந்து அண்ணா அறிவாலயத்தில் வாக்கிங் போவார். குளிக்காமல் தான் போவார். வேஷ்டி வச்சுருப்பார், சட்டை, அந்த துண்டு. மஃப்டியில் இருக்கும்போது துண்டை தலைக்கு அப்படி கட்டிக்குவார், தலப்பா மாதிரி கட்டிட்டு வாக்கிங் போவார், வந்து குளிப்பார். இதுதான் எல்லாருமே பண்ணுறது. ஆனால் stalin வாக்கிங் டிஃப்ரெண்ட். எந்திரிச்சு குளித்து மூஞ்சிக்கு ஃபுல்லாக மேக்கப் போட்டு, ஃபேஷியல் போட்டு, மைக்கு இது விக்கு தலையில் வச்சு, பெரிய நல்ல பெரிய சட்டை பேண்ட்டெல்லாம் வந்து பயங்கரமாக போட்டு அப்படியே வாக்கிங் போவார். உலகத்திலேயே மேக்கப் போட்டுட்டு விக்கை வச்சுட்டு குளிச்சுட்டு வாக்கிங் போகிற ஒரே ஆள் stalin தான். அதுதான் இந்த இதில் பாருங்கள் இந்த கொடுமை. இப்போ அதை விட்டு முதல்ல பே வேஷ்டி சட்டையில் இருந்தார். அப்புறம் அந்த வேஷ்டி அடிக்கடி அவுந்து போகுதுன்னு அவருக்கு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. பெல்ட்டு கட்டினாலும் அவுந்துருது. அதனால் என்ன பண்ணிட்டார், இனி பேண்ட் சட்டை தான் போடுவேன்ட்டு பேண்ட் சட்டை போடுவேன்ட்டு இப்போ எல்லாம் பேண்ட் சட்டையில் வர்றார். அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஊட்டிக்கு செக்ஸ் போட்ட சட்டை. இந்த வீடியோ பாருங்க. சும்மா செக்ஸ் போட்டு செக்ஸ் சட்டை போட்டு இன் பண்ணி அப்படி சுற்றுறாரு. சுற்றட்டும், நல்லது இருக்குன்னா கொஞ்சம் பொருத்தமாக சுற்றணும். அதுக்கு தான் அந்த இதெல்லாம் வந்து ஒரு உருவத்துக்கு பொருந்தணும்ல. அதனால் இது என்ன சொல்லுவோம், ஆள் பாதி ஆடை பாதிம்பாங்க. ஆ ஆடை பாதின்னா என்னென்னா ஆள் கொஞ்சம் அழகாக இருக்கணும், அப்புறம் தான் ஆடை வந்து பாதி இருந்தால் தூக்கும். ஆள் ஒரு மாதிரி இருந்துட்டு வேறு ஆடையை வச்சுக்கிட்டு இது வாங்க முடியாதுல்ல. அது மாதிரி எந்த உடையை போட்டாலும் அவருக்கு பொருந்துறதில்ல. செக் சட்டையை போட்டுக்கிட்டு அதை ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கார். இது வந்து stalin பண்ணிக்கிட்டு இருக்கிற ஜோக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உதயநிதி ஜோக்கு தனியாக.
உதயநிதி என்ன சொன்னார்? இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முதலிடம், இது மற்ற இடம் மற்ற மாநிலங்கள் இதை வந்து பிடிக்கிறதுக்கு இன்னும் பதினஞ்சு வருஷம் ஆகுங்கிறார் சொல்ல. அவர் சொன்ன உடனே ரிசர்வ் பேங்க் சொல்லிட்டான். உதயநிதி சொன்னார், இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் வளர்ச்சியில் முதலிடம். அவர் சொன்ன மாதிரி ஒரு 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 மணி நேரத்தில் ரிசர்வ் பேங்க் பார்த்தாங்க, என்னடா உதயநிதி வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடம் சொல்கிறாரு, நம்ம உண்மையை சொல்லிடுவோம்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. கடன் வாங்குவதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதலிடம்னு ரிசர்வ் பேங்க் அறிக்கை கொடுத்துட்டாங்க. உடனே உதயநிதி கோவம் வந்துருச்சு. அங்கே ரிசர்வ் பேங்கை கேளியா, என்ன கிண்டல் அடிக்கிறதுக்காக கொடுத்தாங்களா அப்படின்னு அங்கெல்லாம் கேட்டிருக்காங்க. சார் நாங்கள் உண்மையை தான் சொன்னோம், அது ஒரு முதலிடம்னு சொன்ன உடனே நீங்கள் கொடுத்துருக்கீங்களே, நாங்கள் கடன் நீங்கள் தான் அதிகம் வாங்குறீங்க, அதனால் அதனால தான் சார் சொன்னோம். சரி, அடுத்த ஜோக் என்ன வச்சுட்டாரு தெரியுமா உதயநிதி கூட? டூ கே கிட்ஸ், அதாவது ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி பிறந்தவங்க, இவங்கெல்லாம் ஈவராவை வந்து பின்பற்றுறாங்களாம். எவ்வளவு அயோக்கியத்தனம்! ஈவேராவை போய் இன்றைக்கி இருக்கிற டூ தௌசண்ட் கே ரெண்டாயிரம் டூ கே கிட்ஸு பின்பற்றுவானா? அவன் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருக்கான். அவன் பூரா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவில் விளாட்றான். மொபைல் ஃபோனில் அவனை மாதிரி போய் வே வேலை எவனாலையும் பார்க்க முடியாது. இன்டர்நெட்டில் ஃபேஸ்புக்குன்னு விளாட்றான், ட்விட்டர், யூடியூப். அவன் எவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக இருக்கான். அந்த அந்த கர்மாந்திரம் பிடிச்ச ஈவேராவை போய் இவங்கெல்லாம் பின்பற்றுறாருன்னு சொல்லி உதயநிதி சொன்னால் இதை விட என்னத்தை எடுத்துக்கிறது? ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஈவேரா சொன்ன சில கெட்ட விஷயங்கள் இருக்குது, அதை டூ கே கிட்ஸ் பண்ணுவாங்க. அது என்னங்கிறத நான் சொல்ல முடியாது, ரொம்ப கேவலமாக இருக்கும். அதனால் அதை வந்து அப்பப்போ பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு ஃபன்னுக்காக பண்ணுவாங்க, சும்மா ஒரு இதுக்காக, ஜாலிக்காக. அதுக்கு வேணால் அவங்க டூ கே கிட்ஸு பண்ணால் அவங்க ஈவேராவை ஃபாலோ பண்ணுவாங்களே ஒழிய, ஈவேராவை பின்பற்றுகிறாருன்னா டூ கே கிட்ஸ் எல்லாம் சாமியை செருப்பால் அடிக்கிறானா? டூ கே கிட்ஸ் எல்லாம் சாமியை கும்பிட மாட்டேன்னு சொல்கிறானா? டூ கே கிட்ஸ் எல்லாம் எடைக்கு எடை ஏலக்காய் உடனே அவன்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கானா? உங்கள் ஈவேராவுக்கும் டூ கே கிட்ஸுக்கும் என்ன சம்பந்தம்? அதனால் ஈவேராவை பற்றி பேசாதீங்க. அதுவும் டூ கே கிட்ஸ் இன்றைக்கி உங்கள் அந்த காலத்தில் இருந்தவங்க முட்டாள்கள் பின்பற்றிக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிறத உதயநிதி புரிஞ்சுக்காங்க. இந்த லட்சணத்தில் இந்த சந்தானம்னு ஒரு நடிகர், அவர் உதயநிதிக்காக நான் பிரச்சாரம் செய்வேன், சில விஷயங்கள் எல்லாம் ஒத்து வந்தால் அதுதான் சந்தானம் அப்படி மார்க் பண்ணுறாரு. சில விஷயங்கள் ஒத்து வந்தால்னா பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அப்போ பணம் கொடுத்தா அவர் வந்து உதயநிதிக்காக வேலை செய்வார், பிரச்சாரம் செய்வார்னு சொல்ல வர்றார்.
உதய் சார் கூப்பிட்டாலும் அதுக்குன்னு சில எனக்கு இந்த கம்ஃபர்டபுள் ஓகே, இதை நான் பண்ண முடியும், நான் வந்து சொல்ல முடியும், இதெல்லாம் எனக்கு ஓகேனா நான் நிச்சயமாக போய் பண்ணுவேன்.
இதே மாதிரி தான் வடிவேலு பிரச்சாரம் செஞ்சார் திமுகவுக்கு. இன்றைக்கி வடிவேலோட கதி என்ன? அடையாளம் தெரியாமல் அது இதே இல்லாமல் அட்ரஸ் இல்லாமல் போயிட்டார். அதனால் சந்தானமும் அது வந்து அவங்களுடைய ராசி. அவங்கள போய் பிரச்சாரம் செஞ்சு பாருங்கள். சந்தானத்துக்கு வந்து நான் சவால் விடுறேன், நீங்கள் உதயநிதிக்கு போய் பிரச்சாரம் பண்ணுங்கள். திரை உலகத்திலிருந்து தூக்கி எறியப்படுகிறீர்களா இல்லையா எழுதி வைத்துக்கோங்க. நீங்கள் போய் உதயநிதிக்கு பிரச்சாரம் பண்ணுவீங்க. admk, bjp, மற்ற பாட்டாளி மக்கள் கட்சி, விஜய் கட்சி, இந்த இதை சேர்ந்தவன் எவனாச்சும் உங்கள் படத்தை பார்ப்பானா? அவ்வளோ பேரும் உங்களை பகிஷ்கரிப்பான். வடிவேலுக்கு ஏற்பட்ட கதி தான் உங்களுக்கு. தெரிஞ்சுக்கங்க. பணம் கொடுக்குறான்னா அதோட ஒன்ஸ் ஃபார் ஆல் செட்டில் ஆயிருங்க. உதயநிதிக்கு பிரச்சாரம் செய்தால் சந்தானம் முகவரி இல்லாமல் போயிடுவார் அப்படிங்கிறாங்க. எந்த கட்சிக்காரனும் அவருடைய படத்தை பார்க்க மாட்டார்கள். இதுதான் அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கும் உண்மை அப்படிங்கிறது அடுத்த கட்ட.